Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் சிவசக்திமான் சுவாமிகள். அன்பு நேயர்களே, இப்பொழுது வர இருக்கிற பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாகக்கூடிய பெயர்ச்சியாகும். இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு ஒரு நல்ல விஷயமான நன்மைகள், மாற்றங்கள் இதெல்லாம் நடக்கப் போகிறது. நான் சனி பயிற்சியை பற்றி தான் சொல்ல சொல்ல இருக்கிறேன். சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது. சனி வக்ர நிவர்த்தி ஆகும்பொழுது அது மீண்டும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு தான் வரப்போகிறது. அந்த கும்ப சனி பெயர்ச்சியும் காலகாலமாக திருநள்ளாற்றிலே மிகப்பெரிய விழாவாக நடந்து வருகிறது. அந்த வகையிலே வருகின்ற டிசம்பர் மாதம் இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று திருநள்ளாற்றிலே சனி பெயர்ச்சி நடக்கிறது. அதுதான் கும்ப சனி பெயர்ச்சி. நாம் ஆலயத்திலே செய்யக்கூடிய அந்த விஷயங்களை வைத்து தான் மக்கள் மக்கள் எங்கே செல்கிறார்கள்? ஆலயத்திற்கு தான் செல்கிறார்கள். ஒவ்வொரு பயிற்சியின் போதும் ஆலயத்திற்கு தான் செல்கிறார்கள். அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டத்திலே இந்த நவீனமான உலகத்திலே சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது. அது இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மணி சனி வக்ர நிவர்த்தி ஆகி இரண்டு மாத காலம் சற்று ஓய்வெடுப்பார்கள். அதன் பிறகு அந்த கும்பத்தின் பலனை கொடுப்பார்கள். அது திருக்கணிதப்படி வருகிற இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடக்க இருக்கிறது. இதற்கு அதற்கும் வித்தியாசம் பெரிய ஒரு வார காலம்தான் வித்தியாசம். அதனால் இந்த சனி பெயர்ச்சி அல்லது சனி வக்ர நிவர்த்தி இந்த இரு வகையிலும் ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்களை பற்றி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை சொல்லப் போகிறேன். அதன் அதன் மீது நீங்கள் கவனமாக அதை தெரிந்து கொண்டு நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை வழிபாடு வழிபாடு முறைகளையும் கவனித்து செய்து வந்தால் நற்பலன்கள் ஏற்படும். இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியால் உலக மக்களுக்கு என்ன நடக்கும் என்றது கு குறுகிய காலத்திலே சொல்ல இருக்கிறேன். சனி பெயர்ச்சி கும்பத்திலே நடக்க இருக்கிறது. கும்பம் என்பது அவருடைய சொந்த வீடு. நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருவர் தன் வீட்டில் இருக்கும் பொழுதும் மற்றவர் வீட்டில் இருக்கும்போதும் வித்தியாசம் இருக்கிறது. தன் வீட்டில் இருக்கும்போது தானே வந்து முன் வந்து உதவி செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம், நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்பொழுதோ இல்லை அடுத்த ஒரு வீட்டில் இருக்கும்போதோ நம்ம எந்த உதவியும் செய்ய முடியாது. அந்த ப அந்த வகையிலே பார்க்கும் பொழுது சனி இப்பொழுது கும்பராசியிலே ஜம்மென்று போய் உட்கார்ந்து வீட்டை வீட்டிற்கு போகிறார். அதன்படி உலக மக்களுக்கு நன்மை தான் நடக்கப் போகிறது. சனி வந்து மூலத்தெரிகோண வீடு என்று சொல்லப்படுகிறது. அந்த கும்பத்திற்கு அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆட்சி பெற்று அமரப் போகிறார். நன்றாக கேட்டுங்க. சனி வந்து மந்தகாரகன். அதனால் அவர் வந்து பயிற்சி ஆன உடனே பலன் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்காதீங்க. நிறைய பேர் அப்படி தான் ஏமாந்து போகிறீங்க. அப்படி அல்ல. குரு பயிற்சி போது குரு வந்து மூன்று மாத காலத்துக்கு முன்னாடியே பலனை கொடுத்து விடுவார். ஆனால் சனி பகவான் ஆறு மாதம் காலத்திற்கு பிறகுதான் அவர் அமர்ந்த வீட்டினுடைய பலனை கொடுப்பார். இதுதான் சாஸ்திர உண்மை. அதனால் எல்லாரும் பொறுமை காத்து அந்த சனியால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொள்ள விரும்ப வேண்டும். அதனால் இப்போ சொல்லப் போகிறது என்னவென்றால், இந்த கும்பத்தில் இருக்கும் பொழுது எல்லோரும் ஒன்றிணைவார்கள், மத நல்லிணக்கம் ஏற்படும், ஆன்மீகம் ஈடுபாடு அதிகரிக்கும், மக்கள் நன்மை பெற்று வாழ்வார்கள், ஆட்சியாளர்களும் மனம் திருந்தி மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வார்கள். இருந்தாலும் சில இடங்களிலே சில நாட்டுக்குள்ளிலே வேற்றுமை கலந்து போர் புரிய போர் புரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நம்முடைய அண்டை நாடுகளுக்கும் அந்த போர் வரக்கூடிய அபாயம் இருக்கிறது. எனவே நாம் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். இதற்கு ஆன்மீக ஈடுபாடு தான் சால சிறந்தது. எல்லோரும் அவர்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அடிக்கடி கோயிலுக்கு போக வேண்டும். சமூக சேவர்கள், ஆன்மீகத்தில் பெரியோர்கள், ஆன்மீகத்திலேயே சமூக சேவை செய்பவர்கள், இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக கண்டிப்பாக போராட வேண்டும் என்று அடியேன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் நம் நாட்டிற்கும் போர் வராமல் காப்பாற்றப்படும். எனவே இந்த கும்ப சனி பெயர்ச்சி நன்மைதான் செய்ய போகிறது. இதனால் ம இது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சனியில் கும்பராசியில் இருக்கும்போது பலவிதமான விஷ ஜந்துக்களுடைய பிரச்சனை வரப்போகுது. கிருமிகள் முன்னமே சொல்லியிருந்தேன், ராகுகேது பயிற்சியில் கிருமிகள், விஷக்கிருமிகள் நீரால் பருவும் என்று சொல்லுகிறேன். இது நீரால் ப பெருகி எல்லோருக்கும் வந்து ஆபத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால் அடிக்கடி மருத்துவ பரிசோதனை செய்ய கொள்ள வேண்டும், தற்காத்து கொள்ள வேண்டும், வெளியில் தெரிவதை கொஞ்சம் குறைத்துக்க வேண்டும், நீர் நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளமும் இருக்கிறது, பெரிய மழை இருக்கிறது, புயல் இருக்கிறது, சுனாமி போன்ற அளவுக்கு ஆபத்தும் ஏற்பட போகிறது என்பதை கூறிக்கொண்டு, இதற்கு ஒரே பரிகாரம் தெய்வ வழிபாடு. எல்லோரும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக போராட பாடுபட வேண்டும் என்று உங்களிடையே நான் சொல்லிக்கொண்டு இப்பொழுது ராசி பலனை பார்க்க இருக்கலாம். அன்பு நேயர்களே, இப்போது சனிப்பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான சனிப்பெயர்ச்சி வகையில் கும்பராசி பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் என்னுடைய குருநாதனை வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதேவன் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு தான் வந்திருக்கார் சனி பகவான். இது நாள் வரைக்கும் மகராசியில் இருந்தார், இப்போது கும்பராசிக்கு தான் வந்திருக்கார். உங்கள் ராசிக்கு தான் வந்திருக்கார். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பயப்படாதீங்க. ஏன்னா உங்கள் ராசி அவருடைய சொந்த வீடு. சொந்த வீட்டுக்கு வந்திருக்கும் போது அவர் சந்தோஷமாக தான் இருப்பார். அவருடைய நல்ல பலனெல்லாம் வாரி வழங்குவார் உங்களுக்கு. அது இல்லாமல் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாமே முதன்மை பெற்றவங்க தான். நீங்கள் எல்லாத்துலேயுமே உங்களை வந்து எல்லாருமே வழி நடத்தி செல்வாங்க. உங்களை வச்சு தான் எந்த ஒரு நல்லது கெட்டதும் செய்வாங்க. அப்பேற்பட்டவங்க தான் அந்த கும்பராசிக்காரங்க. நீங்கள் கும்பராசியில் பிறந்தவங்களும் சரி, கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களும் சரி, எப்பயுமே ராசி லக்னம் வேறு வேறு அல்ல, ஒன்று தான். நான் சொல்கிறக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே ராசிக்கும் அது பலனளிக்கும், லக்னத்துக்கும் பலனளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கும்பராசிக்காரங்க ரொம்ப மேன்மை பெற்றவங்க. உங்கள் ராசியிலே அந்த சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கனால நல்லா கேட்டுங்க.
கொஞ்சம் உடல் படுத்தும், சோர்வு ஏற்படும், இது எல்லாமே கொஞ்சம் சுறுசுறுப்பு குறையும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இப்போ நம்ம நல்லா கேட்டுங்க, ஒரு தலைவலி ஜுரமாக இருந்தால் என்ன பண்ணுறோம்? தலைவலி நாட்டுக்கு ஒரு மாத்திரை போட்டுக்கிறோம், ஒரு கஷாயம் வச்சு குடிக்கிறோம், தலைக்கு ஏதாவது பற்று போட்டுக்கிறோம், உடனே சரியாக போயிடுது. அதே மாதிரி ஜுரம் வந்தாலும் மாத்திரை போட்டுக்கிறோம், டக்குன்னு ஒரு ஊசி போட்டு வந்துடும், சரியாக போயிடுது. இதெல்லாமே தலைவலி ஜுரம்லாம் உடனே போயிடக்கூடிய நோய் தான். அதே மாதிரி தான் உடனே நீங்கள் அதை தீர்க்கணும். அந்த சோம்பல் வந்துச்சுன்னா ஒரு டானிக் ஏதாவது குடிச்சிக்கலாம், வாங்கி குடிச்சிக்கலாம். இல்லைனாக்கா சூடாக காப்பி காப்பி சாப்பிட்டு டக்குன்னு எழுந்துருங்க, உங்கள் வேலையை பாருங்கள், சுறுசுறுப்பாக எழுந்து கிளம்பிடுங்க. வீட்டில் இருக்காதிங்க. வீட்டில் இருக்கிறவங்க வீட்டு வேலையை செய்யுங்க, வீட்டில் இல்லாதவங்க வெளி வேலையை செய்யுங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இந்த ஜென்ம சனியில் கையை கட்டி போட்ட மாதிரி இருக்கும், அதனால தான் இப்படி சொல்கிறேன். இதெல்லாமே எந்த வேலையும் சரிவர செய்ய முடியாமல் போகும். அதை நீங்கள் கடை நடைமுறைப்படுத்தி நல்லா கேட்டுங்க. பிளானிங் போடணும். கும்பராசிக்காரங்க பிளான் போட்டு தான் இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் வாழ்க்கை நடத்தணும். கரெக்டாக இந்த நேரத்தில் இதை நான் பண்ண போகிறேன், இந்த நேரில் நான் பண்ண போகிறேன், இன்றைக்கி நான் அவரை போய் பார்க்க போகிறேன், இன்றைக்கி இந்த கடைக்கு போக போகிறேன், இன்றைக்கி இந்த பொருள் வாங்க போகிறேன், இப்படி தான் பிளான் பண்ணிங்க. பிளான் பண்ணிவிட்டு செஞ்சிங்கன்னா கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். டைம் டைம் டேபிள் போட்டு வேலை செய்யுங்க. கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு நல்லதாக நடக்கும். இதெல்லாமே நல்லா கேட்டுங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கமும் இருக்கும், ஒரு எதுவுமே நடக்கலை, எதுவுமே ஏன்னா இதுக்கு அப்படி, ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது. இப்போது இந்த ஏழரையில் ஆரம்பிச்சிச்சு இல்லையா, ஏழரை ஆரம்பிச்சனால அந்த மாதிரி இருந்தது. அந்த கஷ்டமான நேரம்லாம் இப்போ ஒரு பரவாயில்ல குறைஞ்சிரும். இப்போ வந்து உங்களுக்கு உடம்பு தான் பாதிக்கும் உங்களுக்கு சுற்று வட்டார விஷயத்துலையோ வெளி தோற விஷ வெளி விஷயங்கள்லாம் வந்து பாதிப்புலாம் வராது. அது வந்து முன்னாடி இருந்த ரெண்டு வருஷத்துல அப்படி நடந்திருக்கும். இப்போ வந்து உங்களை உடம்பை பாதி உடம்பு மட்டும் தான் பாதிக்கும். அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சுறுசுறுப்பாக வேலை செய்யணும். அப்போ என்ன பண்ணணும்? கண்டிப்பாக உட்காந்து தியானம் பண்ணணும். தியானம் தியானம் பண்ணுறவங்க சரியாக பண்ணுங்கள். எனக்கு தெரியலை, நான் யாராவது கற்றுக்கிட்டு பண்ணணும்னா கற்றுக்குங்க போய். அதுக்குன்னு உண்டானவங்களாம் இருக்காங்க, தீட்சை பெற்றவங்களாம் இருக்காங்க. அங்கே போய் உங்களுக்கு எந்த தியானம் பிடிக்குமோ அதை கற்றுக்குங்க. அது வந்து வீட்டில் பண்ணுங்கள், விடிகாலைல பண்ணுங்கள். அப்புறம் நல்லா கேட்டுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துட்டாலே டெய்லி அதை பழக்கம் பண்ணிட்டீங்கனாக்கா விடியகாலையில் நாலரைலேருந்து ஆறு, அதுதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லப்படுது. அந்த வேலையில் நீங்கள் எழுந்தீங்கன்னா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. டெய்லி அதை பண்ண கடைப்பிடிச்சி ஒரு மாதம் நீங்கள் தொடர்ந்து எழுந்து பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்கள் படுத்திருக்க மாட்டீங்க. அடுத்த மாதத்துலேருந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அலாரம் வைக்கலனா கூட உங்கள் உடம்பு உங்களை எழுப்பி விட்டுரும். இது வந்து நிதர்சனமான உண்மை. நம்ம ஒருத்த ஒன்று ஒரு விஷயத்துக்கு பழக்கம் பண்ணிட்டோம்னா அந்த பழக்கம் நம்மளுக்கு வந்துடும். உடம்பு வந்து அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிடும். அப்போ சீக்கிரம் ஏஞ்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே நான் அடுத்த மாதத்துலேருந்து தொடர்ந்து எழுத எழுத ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உங்கள் வேலையை நீங்களே பார்த்துப்பீங்க. இது மாதிரிலாம் பண்ணுறது நல்லது நடக்கும்னு சொல்லி. அடுத்ததாக சனி பகவான் வந்து பார்வை பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்து, உங்கள் ராசிலேருந்து மூணு ஏழு பத்து பார்க்குறாரு. அப்போ மூணாம் இடத்தை பார்க்கும்போது நான் சொன்னேன் இல்லையா, அந்த தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி, துணிச்சல் எல்லாமே அதுதான் அந்த இடம் கொடுக்கும். அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அப்போ எப்படி வந்து சேரும்? நீங்கள் சுறுசுறுப்பாக இருந்தால் தான் சேரும், இல்லைன்னா சேராது. அப்போது ஆக்டிவாக இருக்கணும், வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிடணும், நம்ம உடம்பை மெயின்டைன் பண்ணணும். அதுதான் விஷயமே, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம உடம்பை நம்ம பார்த்துக்கிட்டா நல்லது. கும்பராசிக்காரங்க அவங்க உடம்பை அவங்க பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இது இல்லாமல் நல்ல பயணங்கள் அடிக்கடி ஏற்படும், அதெல்லாம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஈடுபாடோடு இருப்பீங்க இனிமேல். அப்போ அதில் போய் ஈடுபட்டு செய்யுங்க. இந்த போட்டியில் கலந்துக்கிட்டால் நம்ம நல்லாயிருக்குமே, கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு நினைப்பீங்க. உடனே போய் அதை பயன்படுத்துங்க. சரி, இந்த துறையில் போகலாமா, இந்த துறையில் போனால் நம்ம ஷைன் ஆகிடுவோம் அப்படின்னு மனசு படுது, உடனே செஞ்சுருங்க. அது செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பிரபலம் ஆவீங்க, எல்லாமே நல்லது நடக்கும். கலைஞர்களாக இருந்தாலும் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் நல்ல புகழ் பெறுவீங்க. என்னடா அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க. ஏன்னா கும்பராசிக்கு வந்து அவ்வளோ மகத்துவம் உள்ளது. சனி பகவானுடைய அருள், பேரருள் கிடைக்கும். கும்பராசிக்கு சனி பகவானுடைய பேரருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடம் பார்க்கும்போது கணவன் மனைவி அது கொஞ்சம் கண்டிப்பாக வந்து தான் ஆகும். சாதாரணமாகவே எந்த வீட்லேயும் சண்டை சச்சரவு இல்லாத வீடு கிடையாது, தகராறு இல்லாத கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக சண்டை வரணும். அப்போ தான் ஒரு சண்டை போட்டு அதுக்கப்புறம் கூடுறீங்களா, நல்லா கேட்டுங்க, சண்டை போட்டுருவீங்க. சாயந்தரம் ஒரு வேலையை விட்டு வந்துடுவார், நீங்கள் வீட்டில் இருப்பீங்க. சரி வா சினிமா போயிட்டு வரலாம், பார்க் போகலாம், பீச்சுக்கு போகலாம், அப்படி கூடுவார், கடைக்கு போகலாம் அப்படின்னு. அப்போ அந்த சண்டை போயிடும், இருந்த இடம் தான் போயிடும், சந்தோஷம் வந்துடும். அதே மாதிரி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட ரெண்டு பேருமே லீவ் போட்டு ஒரு நாள் போயிட்டு அழகாக போயிட்டு வருவீங்க. இது மாதிரிலாம் ஈடுபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த தாம்பத்தியம் சுகம் மேம்படும். அது இல்லாமல் வந்து உங்களுடைய அந்யோன்யம் கூடும். அப்போ வந்து நீங்கள் எது வேணாலும் செய்வீங்க. நல்லா கேட்டுங்க, எந்த ஒரு வீட்லேயுமே கணவன் மனைவி நல்லா இருந்தாங்கனால அவங்க பிள்ளைகள், அவங்க சுத்தா உறவுகள், சொந்தங்கள், நட்பு எல்லாமே நல்லா இருப்பாங்க. ஏன்னா அவங்க நடந்துக்கிற வீட்டில் தான் மற்றவங்க நடந்துப்பாங்க. அவங்க சரியில்லைனா தான் எல்லோரும் அட்வைஸ் பண்ணுவாங்க. சில நேரம் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பெற்ற குழந்தைங்களாம் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணும். அம்மா நீ சரியில்லைம்மா, இது மாதிரி பண்ணுறம்மா, அப்பா நீ சரியில்லை, இந்த மாதிரிலாம் செய்கிற. இப்போ உள்ள குழந்தைங்களாம் அறிவு அதிகமாக இருக்குது, ஐக்கு வந்து நல்லாவே வேலை செய்யுது. அதனால் வந்து நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுங்க, வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. எல்லார் வீட்லேயுமே நடக்குது இது. அப்போ வந்து சின்ன குழந்தையே பண்ணுறாங்க. அதனால் வந்து இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வயசு குழந்தைலேருந்து செல்ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது இது உண்மை, இது நடந்துகிட்டு இருக்குது. நானே கண்ணால் பார்த்துருக்கேன் காதால். அதனால் வந்து எல்லாமே இப்போ நடக்கக்கூடிய விஷயம் நடக்கிறனால இப்போ வந்து விஞ்ஞானமான யுகமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் சுறுசுறுப்பாக இருங்க, கணவன் ஒற்றுமையாக இருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, கூட்டு தொழில் பண்ணுறவங்களாம் அவங்கள அனுசரித்து போங்க, அவங்க கலந்துக்காமல் எதுவும் செய்யாதீங்க. நல்லா இதுதான் முக்கியமான விஷயமே. ஏன்னா ஒரு நம்மக்கிட்ட ஒரு பங்குதாரரோ லைஃப் பிஸ்னஸ் பார்ட்னரோ ஒரு கூட்டாளியோ நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்கன்னா என்ன காரணம்? நம்மக்கிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த எந்த தப்புன்னு யோசனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக விளங்கும் உங்களுக்கு. நம்ம அவருக்கு தெரியாமல் எதுவுமே பண்ணிட்டோம், கணக்கு வழக்கு அவருக்கு தெரியாமல் கொடுக்கல, இந்த ஒரு சின்ன விஷயத்தை மறைச்சிட்டோம், இதுதான் நடக்கும். இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பங்குதாரர்கள் வந்து கூட பக்கபலமாக இருந்து அந்த தொழிலோ வியாபாரமோ நல்லா மேலே மேலே ஏறும். நல்லா கேட்டுங்க, எப்பயுமே எந்த ஒரு தொழிலுமே பார்ட்னர்ஷிப் இருக்கிற தொழிலோ வியாபாரமோ நல்லா கொடிக்கட்டு பறக்குதுன்னா அவங்க ஒத்துமையாக இருக்காங்கன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. சில பங்குதாரர்கள் பார்த்திங்கன்னா கணவன் மனைவினே இருப்பாங்க. கணவன் மனைவி சேர்ந்தே அந்த தொழில் பண்ணுவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்க அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க. மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி சில நண்பர்கள் வந்து தொழிலில் பார்ட்னராக சேர்ந்துருவாங்க. அவங்க பாருங்கள் பயங்கரமாக போவாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க, அப்படி முன்னேற்றம் ஆவாங்க. அவங்க ஃபேமிலி நல்லாயிருக்கும், இவங்க ஃபேமிலி நல்லாயிருக்கும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மல பல ஃபேமிலிகளை வந்து வா வளர வைப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரிலாம் பண்ணிக்கலாம் அந்த ஏழாம் இடத்துல இருக்கிறனால.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்க்குறாரு சனி பகவான். பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. பத்தாம் இடத்தை பார்க்கும்போது உத்தியோகத்தில் கொஞ்சம் பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படும் கும்பராசிக்காரங்களுக்கு. ஏன்னா இருக்கிற வேலையை விட்டு போக சொல்லுவாங்க. சில பேர் கம்பெனி வந்து நஷ்டமாக இருக்கும் தொழில். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, உனக்கு பிரேக் தரப்பா, நிறைய இடத்துல நடந்திருக்கு, நானே பார்த்துருக்கேன். பிரேக்கப் தரேன், ஒரு அஞ்சு மாதம் கழிச்சு வா, ஆறு மாதம் கழிச்சு வா, ஒரு மூணு மாதம் கழிச்சு வா, அது வரைக்கும் உனக்கு பிரேக்கு தான். அப்போ நம்ம சர்வீஸும் அதில் போயிடும். அது வந்து நல்லா கேட்டுங்க, இது வந்து பெரிய லெவலில் பண்ணுவாங்க, நம்மளுக்கே தெரியாது. அப்போது திரும்பி வந்து சேர்ந்தோம்னாக்கா, நீ நடுவில் கேப் விட்டு தானே வந்த, அதனால் உனக்கு சர்வீஸ் இல்லை, உனக்கு இந்த போ இந்த இது கிடையாது, இந்த செலவு கிடையாது, இப்படி சொல்லுவாங்க. அவங்களே தான் செய்வாங்க, அவங்களே தான் பண்ணுவாங்க. பிள்ளையே கிள்ளி விடுவாங்க, தொட்டிலையும் ஆட்டி விடுவாங்க. இது மாதிரி தான் நிறைய இடத்துல நடக்குது. இதெல்லாம் வந்து விழிப்புணர்வாக இருங்க, உஷாராக இருந்துங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கம்பெனியில் நடக்கும், ப்ரைவேட் கம்பெனியில் தான் பெரும்பாலும் நடக்கும். இது பப்ளிக் லிமிடெட் கம்பெனியில் நடக்காது. ஏன்னா அது அரசாங்கத்துடைய பார்வையில் இருக்கும். இது ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனினா இவங்களே இஷ்டம், இவங்களே ராஜா, இவங்களே மந்திரி, இவங்களே தான் பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய தொழிலாளர் நிறுத்துவாங்க, சேர்த்துவாங்க, இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதெல்லாமே உங்கள் ராசிக்கு இப்போ நடக்கும்னு தான் சொல்ல வரேன். இது மாதிரிலாம் நடக்கும், அது பயன்படுத்திங்க. அந்த நேரத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்துங்க. வேறு ஏதாவது பண்ணிட்டு போங்க, வேறு ஏதாவது வருமானத்துக்கு வழி பண்ணுங்க, சும்மா வீட்டில் இருக்காதிங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு தான் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இந்த பத்தாம் இட பார்வை பலன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாமே நல்லா கேட்டுங்க. உங்கள் வயசால் வயசில் ரொம்ப முடியாதவங்க இருந்தால், தாத்தா பாட்டியோ அப்பா அம்மா வயசானவங்க ரொம்ப வயசுக்கு ஒரு முடிவு பெற நிலைமையில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பு வரும். அப்போ நீங்கள் கூட வந்து பார்த்துக்கணும். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் நல்லா கேட்டுங்க. என்ன தான் தாய் தகப்பனையோ தாத்தா பாட்டியோ நம்ம பார்த்துக்கிட்டாலும் அவங்க கடைசி வாழ்க்கை நல்லா கேட்டுங்க, முடியாமல் படுத்த படுக்கையாகிறாங்க பார்த்தீங்களா, அப்போ செய்கிற உதவி தான் நம்ம பெ நம்ம பெற்றோர்களுக்கு வந்து சரி, தாத்தா பாட்டிகளும் சரி, அந்த மாதிரி ஒரு புண்ணியம் எங்கேயுமே கிடைக்காது. அப்போது தான் நீங்கள் செய்யணும். அது செஞ்சீங்கன்னா, ஏன்னா அவங்களால முடியாமல் இருக்கும்போது தான் செய்கிறீங்க, அவங்களால முடியும் போது செய்யலை. அப்போது அதுதான் அந்த நன்றி அவங்க மனசுலேயே நினைப்பாங்க. சில பேர் பேசுவாங்க, சில பேர் மனசுல நினச்சிப்பாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப விஷயமானு சொல்லிட்டு இந்த பார்வை பலன்னு சொல்லியிருக்கேன். இதனால் நீங்கள் வந்து சனி பிரசித்தி பெற்ற ஸ்தலம் போயிட்டு வாங்க, பரிகாரம் பண்ணுங்கள். உடல் ஊனமுற்றவர்களுக்கு பொருள் வாங்கி கொடுங்க. நல்லா கேட்டுங்க. இந்த இங்கே கும்பராசிக்கு வந்து பொருள் வாங்கி கொடுக்குறது தான் பெஸ்ட்டாக தெரியுது. ஏன்னா எல்லாருமே சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, எல்லாருமே உணவு நீர் சேர்த்து வாங்கி கொடுக்க சொல்லிங்க, அது வாங்கி தருவாங்க. பெரும்பாலும் ட்ரெஸ் வாங்கி தருவாங்க, ஆடை வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பொருள் பொருள்னால் என்ன தெரியுமா? ஒரு பையன் அவங்களுக்கு தேவை தேவைப்படும், ஒரு போகிறதுக்கு வரத்துக்கு அது வேணும். ஒரு போர்வை, கம்பளி போர்வை, செருப்பு. அவங்க பிச்சை நடக்கிறது செருப்பு இல்லாமல் இருப்பாங்க. அதை நீங்கள் பார்க்கணும், நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். சும்மா பார்த்து ஏனோ தானோ பட்டு தான தர்மம் பண்ணிட்டு வரக்கூடாது. அந்த ஒரு பிச்சைக்காரன் போய் ப போடுறீங்கன்னா அவன் காலில் பார்த்தா செருப்பு இல்லை, அப்போ செருப்பு இல்லையா? ஆமாம் சாமி. அப்போ செருப்பு வந்தா செருப்பு வாங்கி தரேன், உன் சைஸ் சொல்லு, கூட்டின்னு போங்க, செருப்பு வாங்கி கொடுங்க. போர்வை இல்லையா? போர்வை வாங்கி கொடுங்க. கொடை கொடை இல்லையா? கொடை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் தான் தான தர்மமும், இதுவும் தான் நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த சாப்பாடு ட்ரெஸ்ஸு கொடுக்கறத விட இது பெரிய பெருமையான இது. ஏன்னா இது வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. நல்லா கேட்டுங்க, ஒருத்தங்க செய்யாத நம்ம செஞ்சால் அது எவ்வளோ பெரிய விஷயம். இதில் வந்து இதான் ஒரு புரட்சின்னு சொல்லுவாங்க. இதில் தான தர்மத்தில் புரட்சி இது. இதுதான் தான தர்மத்தில் புரட்சி. அப்போ இந்த கும்பராசிக்காரங்க இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அங்காள பரமேஸ்வரி அம்மன் முத்துக்கிற தெய்வனும் பெரும்பாலும் வழிபடணும். கும்பராசிக்கு அங்காள பரமேஸ்வரி வழிபட்டுவாங்க. அது வந்து அமாவாசையில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அந்த அம்மாவை அமாவாசையில் வழிபட்டுவாங்க. அம்மா அந்த அங்காள பரமேஸ்வரி வழிபட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க. ஏன் சொல்ல வந்தேன்னா உங்களை உடம்பு ஆரோக்கிய ஆரோக்கியமாக இருக்கும். ஏதாவது தீய சக்தி வந்தால் கூட அதை தடுத்து நிறுத்திடுவாங்க அந்த அம்மா. அப்பேற்பட்ட அம்மன், பேர் பெற்ற அம்மன் வந்து அதை வணங்கிட்டு வாங்க. இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, பறக்கும் ஆஞ்சநேயர். பறக்கும் ஆஞ்சநேயர் உங்கள் கும்பராசிக்கு ஏற்றவர். ஏன்னா உங்களுடைய கும்பராசிக்கு வந்து வாயு காற்று ராசின்னு சொல்லப்படுது. அப்போது அந்த பறந்த மாதிரி இருப்பார் ஆஞ்சநேயர். நிறைய பா பார்த்துருப்பீங்க, நிறைய வாகனங்கள்லாம் அப்போது அதை போட்டிருப்பாங்க. கார்லாம் கூட அதை தொங்க விட்டுருப்பாங்க. அந்த ஆஞ்சநேயர் பறக்கிற மாதிரி இருப்பார், அதை தொங்க விட்டுருப்பாங்க. இது மாதிரி அந்த மாதிரி ஆஞ்சநேயர் எங்கள் சன்னதின்னு தேடி கண்டுபிடிச்சி அங்கே போய் வணங்கிட்டு வாங்க. இல்லைனா அந்த மாதிரி உருவ பொம்மைகளை வாங்கி வீட்டில் வச்சு வணங்கிட்டு வாங்க. ஆஞ்சநேயர் வீட்டில் வச்சு வணங்கலாம், யாரும் பயப்படுறாங்க நிறைய பேர். இப்போ சமீப காலமாக வாராகியை வழிபடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வாராகி உபாசகர்னால வாராகி வழிபடலாம்னு சொல்லியிருக்கேன். அதுக்குண்டான முறைகளை சொல்லியிருக்கேன். அதை தான் சொல்லணும், சும்மா ஏனோதானம்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தான் ஆஞ்சநேயரும் வீட்டில் வச்சு வழிபடலாம். அப்போ பறக்கும் ஆஞ்சநேயர் வந்து எல்லாருமே வழிபடக்கூடாது, அதையும் தான் சொல்ல வரேன். இப்போது உங்கள் ராசிக்கு வழிபடலாம். அவரை வச்சு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் நன்மை நடக்கும், எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க அப்படின்னு உங்களை வாழ்த்தி என்னுடைய உபாசனை வந்து மகாவாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாயமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பெருமக்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.